ஹலோ எவ்ரிவன், நான் உங்கள் ஸ்ரீதேவி. இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பற்றி பேச போகிறோம்னாக்க, ஒரு கைண்ட் ஆஃப் ஒரு சென்சிட்டிவான ஒரு டாபிக் தான் பேச போகிறோம். சிங்கிள் பேரண்டிங், டிவோர்ஸ் பற்றி பேச போகிறோம். அதே சமயத்தில் டிவோர்ஸ்னால் குழந்தைங்க வந்து அவளோட மனநிலைமை எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றியும் நம்ம பேச போகிறோம். இந்த டாப்பிக்கை நான் ஏன் பேசணும் அப்படின்னு நினச்சேனாக்கா, இப்போது ரீசண்டாக நீங்கள் நியூஸில் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க, ஏகப்பட்ட Tamil celebrities, especially actor and actress, அவங்களோட டிவோர்ஸு, சிங்கர்ஸு, அந்த மாதிரி டிவோர்ஸ்லாம் நீங்கள் நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. அதனால குழந்தைங்க எவ்வளோ பாதிக்கிறாங்க அப்படிங்கிறதையும் நீங்கள் வந்து நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ இதை பற்றி தான் நான் பேசணும்னு நினச்சேன். ஆக்சுவலாக நம்ம வந்து செலிப்ரிட்டிஸுங்கிறதுனால நமக்கு வந்து ரொம்ப ஆப்வியஸாக தெரியுது. ஆனால் இப்போ ரீசன்ட் டைம்ஸில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுக்கே நிறைய டிவோர்ஸ் நடக்குது. அதனால அவங்க சிங்கிள் பேரண்ட்டாக ஆயிடுறாங்க. அவங்க குழந்தைங்களை எப்படி வந்து அவங்க வந்து எவ்வளோ சேலஞ்சஸாக இருக்குது கொண்டு வர்றது, குழந்தைங்களோட மனநல எஸ்பெஷலி அது எவ்வளோ கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி பேச போகிறோம். இப்போ ரீசெண்டாக நான் சுற்றி வளைச்செல்லாம் பேசுகிறேங்க. இப்போ ரீசெண்டாக வந்து ஆர்த்தி அண்டு நம்ம ஜெயம் ரவி அவங்களோட டிவோர்ஸு. அவங்களெல்லாம் நான் வந்து ஒரு 1 இயருக்கு முன்னாடியெல்லாம் பார்த்தேன்னா அவங்க பார்த்தாலே க்யூட் கப்புள் அப்படி தான் எனக்கு தோணும். பட் ஆனால் இது வந்து டைவர்ஸ் வந்து நான் அதுக்குள்ளெல்லாம் ரொம்ப போக விரும்பலை. ஏன்னா வந்து அவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளே என்ன ஆச்சுங்கிறது நமக்கு தெரியாது. நம்ம இங்கே உட்காந்துட்டு சட்டத்திட்டமாக உட்காந்துட்டு நம்ம வந்து அவங்களோட லைஃப்பை பற்றி நம்ம விமர்சனம் பண்ணுறது வந்துட்டு சரியாக இருக்கும்னு எனக்கு தோணலை. ஏன்னா அவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளே என்ன நடந்ததுங்கிறது எனக்கு தெரியாது. ஆனால் இப்போ வந்து அது ரொம்ப காமனாக போயிடுச்சு ஆக்சுவலாக டைவர்ஸுங்கிறது. முன்னாடி நம்ம 80s 90ஸ்லலாம் அன்டில் 2000 வரைக்குமே அங்கே ஒன்றும் இங்கே ஒன்றுமா தான் கேள்விப்பட்டுட்டு இருந்தோம். அதுக்குன்னு டைவர்ஸ் பண்ணுறது வந்து தப்பா அப்படின்னு கேட்டால் அப்படியெல்லாம் நான் சொல்ல வரலங்க. Because ஏன்னா ஒரு லேடிஸ் சைட்லேருந்தோ இல்லை ஜென்ஸ் சைட்லேருந்தோ அவங்க என்ன ஃபேஸ் பண்ணாங்கன்னு நமக்கு தெரியாது. நம்ம காலத்துலலாம் வளரும்போது ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போ அப்படின்னு சொல்லி கூட நம்ம வளர்க்கப்பட்டோம். அதனால கூட நம்ம நிறைய காமனாக டைவர்ஸ் பார்க்காம இருந்தோம். ஆனால் இப்போ இருக்கிற சூழ்நிலையில் நிறைய டைவர்ஸ் வந்து காமன் ஆகிடுச்சு ஆக்சுவலாக வந்துட்டு. அதுதான் எங்கே கேப் வருது அப்படிங்கிறதே தெரியலை. மெயினாக வந்துட்டு இப்போ வந்து குழந்தைங்க இல்லாத வரைக்கும் கூட டைவர்ஸுங்கிறது வந்துட்டு எஸ், அதுவும் ஒரு டிஃபிகல்ட் இதுதாங்க. ஆனால் வந்து அட்லீஸ்ட் குழந்தை நமக்கு ஒரு கமிட்மெண்ட் கிடையாது. நம்ம அட்லீஸ்ட் ஒரு 1 இயர் வரைக்கும் அப்செட் ஆகும், அதுக்கப்புறம் நம்ம லைஃப்பை பார்த்துட்டு நம்ம போயிடலாம். ஆனால் ஒன்ஸ் குழந்தை வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், சிங்கிள் பேரண்டிங்காக இருந்தீங்கன்னா அவ்வளோ கஷ்டங்க சிங்கிள் பேரண்டிங். ஆக்சுவலாக நான் என் லைஃபையும் எடுத்துக்கோங்களேன், இப்போ நானும் இவரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக தான் சேர்ந்து இருக்கோம். ஆனால் நாங்கள் இந்த டீனேஜ் எல்லாம் குழந்தைங்க வரும்போது அவ்வளோ ஃபேஸ் பண்ணுறோம்.
குழந்தைங்கள வந்து கரெக்டான பாதையில் கொண்டு போகணும், கரெக்டான இது பண்ணணும். Sometimes good cop bad cop play பண்ண வேண்டியதாக இருக்குது. இப்போ வந்து அவர் வந்து ஸ்ட்ரிக்டாக இருந்தானா அந்த சமயத்தில் நான் குழந்தைங்கள்ட்ட நைஸாக பேசுவேன். பேசிட்டு நீ இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, ஒருவேளை நான் ஸ்ட்ரிக்டாக இருந்தால் இவர் உடனே வந்து குழந்தைங்கள வந்து வெளியில் கூட்டிகிட்டு போகிறது அப்படி இருக்கும். நமக்கு நல்லா சேர்ந்துருக்கிற பேரண்ட்ஸ்க்கே நான் சொல்கிறேன், பயங்கர சேலஞ்சிங். அதாவது குழந்தைங்களை வளர்க்கறதுங்கிறது. சிங்கிள் பேரண்ட்டு அப்படின்னு வரும்போது இருக்குல்லங்க, அவங்க வந்து டிப்ரெஷனில் போயிடுவாங்கங்க உண்மையாகவே. ஃபினான்ஷியலாக வந்து அது நான் வந்து லேடிஸ் தான் ஜென்ஸு தான்னு சொல்ல வரல, மோஸ்ட்லி லேடிஸ் தான் வந்து சஃபர் ஆகிறாங்க. பட் ஆனால் ஜென்ஸும் நிறையா பேர் வந்து இதில் சஃபர் ஆகிறாங்க. ஜென்ஸும் நிறையா தன் குழந்தைய பார்த்துக்கிற சூழ்நிலையும் ஏற்படுது. நான் அதையும் மறுக்கலை, அதுவும் நடக்குது. அப்படி இருக்கும்போது அவங்களால வந்து அந்த குழந்தைய வந்து எங்கேயாவது இப்போ ஒரு இதுக்கு போகணுன்னா 24 ஹவர்ஸ் ஜாப் ஆகிடும். இப்போ நமக்கு ஸ்ப்ளிட்டாக ஆகிட்டு இருக்கிற ஒரு ஜாபு, குழந்தைங்கள நம்ம பார்க்கும்போது நம்ம ஃபினான்ஷியலாகவும் நம்ம அந்த ஸ்ட்ரெஸ் எடுத்துக்கணும், அவங்களுக்கு வந்து வேண்டிய எமோஷ்னல் நீட்ஸும் கொடுக்கணும். எல்லாமே பண்ணும்போது அவங்களுக்கு வந்து அந்த சிங்கிள் பேரண்டிங்கும் போது ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகிடும் அவங்களுக்கு வந்து அந்த குழந்தைய வளர்க்கும் போது, எஸ்பெஷலி டீனேஜ் போது. ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயுமே அதுக்கு உண்டான டஃப் இருக்க தான் செய்யும். பொன் குழந்தைங்கள வேறு விதமாக ஹேண்டில் பண்ணணும், பையனை வேறு விதமாக ஹேண்டில் பண்ணணும். பையன் ஒரு ஸ்டேஜுக்கு வந்ததுக்கப்புறம் அவனை ப்ராப்பராக மானிட்டர் பண்ணிகிட்டே இருக்கணும், அதே சமயத்தில் ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்கணும். இவ்வளவு சேலஞ்சஸ் இருக்குது. குழந்தைங்களோட மனநிலைமை ரொம்ப ரொம்ப பாவங்க ஆக்சுவலாக. இங்கே வந்து நான் இப்போ அமெரிக்காவில் தான் இருக்கேன். இங்கே வந்துட்டு சிங்கிள் பேரண்டிங் வந்து ஓரளவுக்கு காமன் தான். ஏன்னா அவங்களுமே பயங்கர எமோஷ்னலாக ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்காங்க. ஆனால் அவங்களுமே இப்போ நம்ம இந்தியா லைஃபெல்லாம் பார்த்துட்டு அவங்களுமே கூடிய மட்டும் சேர்ந்து இருக்கிற லைஃப்பை தான் இவங்களுமே ப்ரிஃபர் பண்ணுறாங்க. இங்கே அமெரிக்கன்ஸே நம்மளை பார்த்து, நம்மளோட லைஃப் ஸ்டைலெல்லாம் பார்த்து கூடிய மட்டுக்கும் நம்மளோட லைஃப் ஸ்டைலை அவங்க வந்து லைக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக சேர்ந்து குழந்தைய வளர்க்கணும் சாகிற வரைக்கும் அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துட்டாங்க. இங்கே வந்து குழந்தைங்க வந்து சிங்கிள் பேரண்டிங்காக இருக்கும்போது அந்த குழந்தைங்க வந்து நல்லபடியாக வளர்க்கணும், அது ஒன்று இருக்குது. மோரோவர் அந்த குழந்தைங்க வந்து எமோஷ்னலாக பயங்கரமாக டவுன் ஆகிடுவாங்க. டைவர்ஸ், அம்மா அப்பா பிரியும் போது இருக்குல்ல, கெட்ட பாதைக்கு போகாமல் அவங்கள பார்த்துக்க வேண்டிய கட்டாயம் இருக்கும். அந்த குழந்தைங்க வந்து அம்மாட்ட இருந்தாலோ அப்பாட்ட இருந்தாலோ அந்த ரெண்டு பேரோட ஈக்குவேஷனாக நான் இது வந்து நான் வந்து அதுக்குன்னு சிங்கிள் பேரண்டிங்லாம் நான் இதுவாக சொல்லலை. நான் வந்து என்ன சொல்கிறது, அது எவ்வளோ டஃப்புங்கிறத நான் சொல்கிறேன். அந்த ரெண்டு பேரும் கொண்டு போகும்போது இருக்கிற இது இருக்கு இல்லையா, சிங்கிள் பேரண்டிங்னு வரும்போது ரொம்ப ஸ்ட்ரகிள்ங்க அந்த குழந்தைங்களுக்கு. அந்த குழந்தைங்க எமோஷ்னலாக டவுன் ஆகிடும், படிப்பில் கான்சன்ட்ரேஷன் டவுன் ஆகிடும். நம்ம இந்த டிவோர்ஸு அந்த சமயத்தில் போகும்போது.
அதுங்க வந்து எதுவும் பேட் ஹேபிட்ஸ்க்கு போகாமல் இருக்கணும். அந்த இதையும் நம்மளோட கண்ட்ரோலில் தான் இருக்கும். பேரண்ட்ஸுக்கும் அந்த சேலஞ்ச் இருக்குது, குழந்தைங்களுக்கும் அந்த எமோஷ்னலாக வந்து எல்லா பேரண்ட்ஸும் சேர்ந்து இருக்கும்போது நம்ம அம்மா மட்டும் தனியாக இருக்காங்களே, இல்லை நம்ம அப்பா மட்டும் தனியாக இருக்காங்களே அப்படின்னு பார்க்கும்போது அதுங்களுக்கு வந்து பயங்கர எமோஷ்னல் ஸ்ட்ரகிள்ஸ் இருக்குங்க. ஸோ இதெல்லாம் நம்ம கன்சிடர், அதாவது நம்ம கல்யாணத்துக்கு முன்னாடியே நமக்கு வந்து வேவ்லென்த் கரெக்டாக ஒத்து வருதான்னு பார்த்துட்டு கல்யாணம் பண்ணணும். கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் கூட ஓகே, இந்த டைவர்ஸுன்னு போகும்போது இருக்குல்ல, குழந்தை வந்ததுக்கப்புறம் டைவர்ஸ் வந்து பெரிய சேலஞ்சுங்க. அது வந்து பேரண்ட்ஸுக்கும் பெரிய சேலஞ்சு, குழந்தைங்களுக்கும் பயங்கர சேலஞ்சு. அது வந்து ரொம்ப ஈஸியாலாம் இருக்காது நம்ம நினைக்கிற மாதிரியெல்லாம். ரெண்டு பேர் சைட்லேயுமே நான் சொல்கிறேன். இப்போ நிறைய நான் வந்து ரீசன்ட் டைம்ஸில் நிறையா நம்ம இதெல்லாம் நியூஸில் படித்தது தான். இதெல்லாம் நான் வந்து பேசுகிறோமா அப்படின்னு யோசித்தேன். பட் இருந்தாலும் எனக்கு மனசே கேட்கல. எனக்கே அவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸ் இருக்குது குழந்தைங்கள வளர்க்கும் போது. எனக்கு பொண்ணு ஒன்று, பையன் ஒன்று, ரெண்டு பேர்த்துக்கும் அதுக்குண்டான ஸ்ட்ரகிள்ஸ் நானே எனக்கும் இருக்கும். அதாவது குழந்தைங்க வந்து நல்லா படிக்கணும், நல்லா இது பண்ணணும், அவங்களுக்கு நல்லா கல்யாணம் பண்ணி கொடுக்கணும். நம்ம இப்போனா வேறு ஜெனரேஷன்லாம் மாறிடுச்சு, இருந்தாலுமே நமக்கு அந்த ப்ரெஷர் இருந்துக்கிட்டே தான் இருக்குது, குழந்தைங்க சேஃபாக இருக்கணும்னு. சிங்கிள் பேரண்டிங்காக இருக்கும்போதோ டைவர்ஸாக இருக்கும் பண்ணும்போது அவங்களோட மனநிலைமை எப்படி இருக்கும், குழந்தைங்களோட எக்ஸ்பெஷலி குழந்தைங்களோட மனநிலை எப்படி இருக்கும், அதுங்களை வந்து குட்டி குழந்தைகளாக இருந்தாலும் சரி, அது வந்து வளர்ந்த குழந்தைங்களா இருந்தாலும் சரி. இங்கே வந்து என் ஃப்ரெண்ட்ஸே ஒரு சில பேர்த்துக்கு வந்து இந்த மாதிரி அண்டர்கோ பண்ணியிருக்காங்க. அவங்க படுற ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாம் இருக்குல்ல, ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. அவங்க சொல்லும்போது, அவங்க வந்து அவங்கள்ட்ட நான் இன்டராக்ட் பண்ணும்போது அவங்க சொல்லுவாங்க, தனிமையாக நைட் ஆனால் ஒரு மாதிரி பேனிக் சுச்சுவேஷனில் போயிடுவேன். அது 18 வயசுக்கு அப்புறம் குழந்தைங்கள்லாம் வந்து போயிடும், அவங்கவுங்க லைஃப்பை பார்த்துட்டு போயிடுவாங்க. அப்போ வந்து அந்த சிங்கிள், ஒருவேளை அவங்களுக்கு செகண்ட் மேரேஜ் எல்லாம் ஆகலைன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க சிங்கிளாக இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பயம் இருக்கு இல்லைங்களா, அது வந்து அந்த ஆன்சைட்டி, அந்த பயம் உண்மையாகவே அது ரொம்ப கொடுமைங்க. உண்மையாகவே அது ரொம்ப கொடுமை. அது வந்துட்டு யாருக்குமே அந்த நிலமை வரக்கூடாது. நம்ம ஒவ்வொரு இது சொல்கிறோம்ல, பிக்கஸ்ட்டு பயம் வந்துட்டு யாராவது சிங்கிளாக இருந்து ஒரு 50 இயர்ஸ்க்கு மேலே சிங்கிளாக ஆயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது ஈவன் ஹஸ்பண்டை லூஸ் பண்ணிட்டாலோ இல்லை ஒய்ஃபை லூஸ் பண்ணிட்டாலோ அப்பையும் சரி, அதே மாதிரி இந்த மாதிரி டிவோர்ஸ் சுச்சுவேஷன்லேயும் சரி, அவங்களோட மனநிலைமை வந்து நம்ம வந்து இப்போ நம்ம பேசும்போது ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட வந்து ஒரு ஆறுதல் தான் சொல்லலாம், it's okay, இதுவும் கடந்து போகும்னு நம்ம சொல்லிட்டு நம்ம வந்துடலாம். இப்போ நீங்களே பார்க்குறவங்க யாராவது நினைக்கலாம், உனக்கு என்ன, நீ சட்டத்திட்டமாக பேசுவ, ஏன்னா வந்து உனக்கு நல்ல லைஃப் அமைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. புரியுது எனக்குமே வந்து இது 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 பற்றி, அதனால தான் எனக்கு பேசணும், எனக்கு மனசே ஆறல. இப்போ இந்த ஜெயம் ரவி அவங்களோட சுச்சுவேஷன்லேயே தனுஷ், சைந்தவி ரீசெண்டாக ஏகப்பட்ட டிவோர்ஸ், நம்ம செலிப்ரிட்டிஸுங்கிறதுனால தெரியுது. அவங்க எல்லாத்துக்குமே குழந்தைங்க இருக்குது. குழந்தைங்களோட மனநிலைமை எப்படி இருக்கும்? ஸோ அப்பா, நான் தான் சொல்கிறேன், அதுக்குன்னு டைவர்ஸே தப்பா அப்படின்லாம் நான் அதெல்லாம் பேச வரல. Because டைவர்ஸுங்கிறது வந்துட்டு எவ்வளோ ஒரு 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 டிஃபிகல்ட்டான ஒரு சுச்சுவேஷனில் டைவர்ஸுங்கிற ஒரு சுச்சுவேஷனுக்கு வந்திருப்பாங்க. அதையும் என்னால் புரிஞ்சுக்க முடியுது. ஏன் இப்போ இது ரொம்ப காமன் ஆகிடுச்சு அப்படிங்கிறது எனக்கு தெரியலை. எனக்கும் நானும் புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். இது வந்து ஏன் வந்து நம்ம வந்து ஒரு சின்ன சண்டையை நம்ம பெருசு பண்ணிடுறோமா, இல்லை நமக்கு சகிப்புத்தன்மை வந்து கம்மியாயிருச்சா முன்ன மாதிரி, இல்லை உண்மையாகவே இப்போ வந்து சுச்சுவேஷன் வந்து ஏன் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகணுங்கிற அந்த சுச்சுவேஷனில் இருக்கமா எனக்கும் தெரில. Because நான்லாம் 70s 80s அந்த மாதிரி சூழ்நிலை வந்ததுனால எனக்கும் புரிஞ்சுக்க தெரில. எனக்கெல்லாம் நான் அதுக்குன்னு இப்போ அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகணும் அப்படிலாம் நான் சொல்ல, அந்த மாதிரி நான் எந்த அட்வைஸ் பண்ணுற அளவுக்குலாம் நான் ஒன்றும் இதெல்லாம் இல்லை. எனக்கும் புரிஞ்சுக்க தெரில, எனக்கு ஏன் இந்த மாதிரி நிறைய காமனாக ஆகுது அப்படிங்கிறது எனக்கும் புரிஞ்சுக்க தெரில. இதனால குழந்தைங்க தான் ரொம்ப பாதிக்கிறாங்கங்கிறதுக்கோசரம் தான் இந்த டாப்பிக்கே பேச வந்தேன். குழந்தைங்க ரொம்ப ரொம்ப அதுங்களுக்கு வந்து நம்ம டிஃபிகல்ட் சுச்சுவேஷனில் நமக்கு ஆல்ரெடி குழந்தைங்களுக்கே இந்த லைஃப் வந்து ரொம்ப சேலஞ்சிங். அதில் வந்து நம்ம வந்து இன்னுமே டிஃபிகல்ட்டாக நம்ம அந்த குழந்தைங்கள வந்து ஒரு டைவர்ஸு, ஒரு சிங்கிள் பேரண்டிங்கு அப்படிங்கிறது வந்து அந்த குழந்தைங்களோட சைட்லேருந்தும் பெரிய பேர்டன், படிப்பு பேர்டனை தவிர்த்து இதெல்லாம் யோசித்து மனசு ஸ்ட்ரெஸ் ஆகிற அளவுக்கு ஒரு பெரிய பேர்டனை தூக்கி போட்டுருமோ அப்படிங்கிற ஒரு பயமும் வருது. ஃப்யூச்சர் நினச்சா நம்ம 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 ஃப்யூச்சர் குழந்தைங்களுமே வந்துட்டு எடுத்ததுக்கெல்லாம் டைவர்ஸுன்னு போயிடுமோ அப்படிங்கிற மனநிலையும் வந்துருச்சு எனக்கு வந்துட்டு. அதை தான் சொல்கிறேன், நான் திருப்பி டைவர்ஸ் வந்து பண்ணுறது தப்புன்னே சொல்லலை. ஏன்னா என்ன நிலமையில அவங்க எடுக்கிறாங்கங்கிறது தெரியலை. ஆனால் குழந்தைங்களோட பர்ஸ்பெக்டிவையும் யோசிச்சு பாருங்கள் அப்படிங்கிறது தான் என்னோடய தாட்டு. இது என்னமோ மனசுக்கு உறுத்திக்கிட்டே இருந்தது. நீங்களும் உங்களோட தாட்ஸை போடுங்க. ஒருவேளை நீங்கள் யாராவது சிங்கிள் பேரண்டிங்காக பார்த்துட்ருக்கலாம், நீங்களும் என்ன ஃபேஸ் பண்ணீங்க சேலஞ்சஸ்ஸு, உங்களை ஏதாவது பயங்கரமாக புஷ் பண்ணியிருக்கோம் டைவர்ஸ் பண்ணுறதுக்கு, அது எதனாலங்கிறது தெரிஞ்சிருக்காது உங்களுக்குமே. ஸோ அதனால் அது நானும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். நானும் நிறைய படிச்சுக்கிட்டே தான் இருக்கேன். இது அந்த Jayam Ravi, இந்த ஆர்த்தி அவங்களோட இதெல்லாம் பார்த்தேன். அவங்களோட ஃபுல் இது இன்ஸ்டாகிராமில் அவங்களோட பேப்பர்லாம் பார்த்தேன். அவங்க போட்டிருக்கிற போஸ்ட்லாம் கஷ்டமாக இருந்தது. குழந்தைய சிங்கிளாக ஹேண்டில் பண்ணது கஷ்டம் இல்லை, என்னதான் இருந்தாலும் அப்பாங்கிறதும் ஒரு முக்கியமான ஒரு பொறுப்பு தான். சேம் வித் அப்பாவும் சம்டைம்ஸ் குழந்தைங்கள தனியாக வளர்க்குறாங்க. இங்கெல்லாம் அது ரொம்ப காமனுங்க. அப்பாவே வந்து 2-3 குழந்தைங்கள தனியாக வளர்த்துட்ருக்குறாங்க. அம்மாக்கள் ரெண்டுமே ஈக்குவலாகவும் நடக்குது. ஸோ நம்ம அதெல்லாம் அந்த டாபிக்குள்ளெல்லாம் நம்ம போக வேண்டாம் ரொம்ப. யார் என்ன அப்படிங்கிறதுனா அது ஒரு ஃபியரு, அது ஒரு ஆன்சைட்டி, அது ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை க்ரியேட் பண்ணும். டைவர்ஸ் போகிறவங்களுக்கும் சரி, சிங்கிளாக பேரண்டிங் இப்போ யாராவது உங்களுக்கெல்லாம் ரொம்ப பெரிய தைரியம்தான் உண்மையாகவே. அது வந்து தைரியம் அண்டு மன வலிமை எப்படி உங்களுக்கு ஆண்டவன் கொடுத்தாங்கிறது வந்து ஹேட்ஸ் ஆஃப்னு தான் சொல்லுவேன். நீங்கள் எப்படி அதை ஃபேஸ் பண்ணி வெளியில் வந்தீங்க அப்படிங்கிறதும் எனக்கு தெரியலை. ரொம்ப இதெல்லாம் கேட்கும்போது நமக்கு கேட்கும் போதே மனசுக்கு வருத்தமாக இருக்குது. உங்களுக்கு நீங்கள் எப்படி ஃபேஸ் பண்ணியிருப்பீங்கங்கிறது தெரியல. சேம் வித் குழந்தைங்களோட சைட்லேயும் இது வந்து ஒரு பெரிய சென்சிட்டிவான ஒரு டாபிக். நான் இது எதுக்குமே வந்து சப்போர்ட்டோ இல்லாட்டினா இதுவோ பண்ண நான் கருத்தோ தெரிவிக்க விரும்பலை. இது மாதிரி இருக்கே அப்படிங்கிற ஒரு ஆதங்கத்தில் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். Thanks for வாட்சிங்.